வருகிறேன், வருகிறேன். நரக பாதாளத்தின் அக்கினிக்கு அப்பாவி ஜனங்களை இழுத்துக் கொண்டு செல்ல என் சர்வ சக்தியை பயன்படுத்தி இதோ புறப்பட்டு விட்டேன். நரகலோகத்தின் அதிபதியாக விளங்கும் லூசிபர் அரசன் இதோ உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தேவனால் படைக்கப்பட்ட பூமியின் மீதும் ஆட்சியும் அதிகாரமும் அதிமுக்கிய தேவதூதனிடம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் மிகவும் அழகாகவும் பராக்கிரமம் கொண்டிருந்தான்.
அவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இதோ உங்கள் கண்முன் ஊசலாடிக் கொண்டிருக்கும் நான் தான். அன்று எனக்கு இருந்த மேன்மை, ஞானம், சிறப்பு எப்படிப்பட்டது என்று அந்த சத்தியவசனங்களிலே கூறப்பட்டிருக்கிறது, தெரியுமா?
மன்னிக்க வேண்டும் மகாராஜாவே, தங்களை பற்றி புகழ்ந்து எழுதப்பட்டுள்ள அந்த அற்புத வார்த்தைகளை சொல்ல தங்களின் அடியனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாருங்கள் மகாராஜாவே.
அடே சந்தன, அன்று முதல் இன்று வரை என் நிழலாக இருந்து எனது சகல வேலைகளுக்கும் துணையாக நிற்பவன் நீதானே. உன் விருப்பப்படியே செய்.
மிக்க சந்தோஷம் மகாராஜாவே. தாங்கள் விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், ஞானம் நிறைந்த நீங்கள் பரிபூரண அழகுடன் வலம் வந்தீர்களே மகாராஜாவே. அது மட்டுமா? பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிக பச்சை என சகல விதமான அணிகலன்களை அணிந்திருந்தீர்களே மகாராஜாவே. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த தேவாதி தேவனை வணங்கி ஆராதனை செய்யும் அனைவருக்கும் மத்தியில் மேள வாத்தியங்களோடு தாங்கள் அல்லவா தலைவராக திகழ்ந்து வந்தீர்கள் மகாராஜாவே.
ஆஹா, ஆஹா.
அது மட்டுமா மகாராஜாவே? அந்த கடவுளின் பரிசுத்த பர்வதத்தில் வைக்கப்பட்டிருந்த ஏறு நீங்கள்தான் மகாராஜாவே, நீங்கள்தான்.
ஆஹா, ஆஹா. பேச்சிலே, பேச்சிலே. எனது அருமை மருமகனா ஒன்றில்லாமல் மிக தெள்ள தெளிவாக கூறிவிட்டாயே.
மகாராஜாவே, நமது தேவ ரகசியங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் தெள்ள தெளிவாக தெரிந்து வைத்திருப்பதால் தானே இன்னும் நான் தங்களின் முதல் மந்திரியாகவே இருந்து வருகிறேன் மகாராஜாவே.
உண்மைதான். இந்த மக்கள் வேத வார்த்தையை அறிந்து கொண்டதால் தான் சாத்தான், பேய், பிசாசு, ஆவேசம் என்று சொல்லும் போது இந்த மக்களுக்கு பயமும் பீதியும் உண்டாயிற்று. ஆதியிலே பூமியின் மீதும் அங்கு வாழ்ந்த அனைத்து ஜீவராசிகள் மீதும் ஆட்சியும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. கடவுளுக்கு மேலான நிலையை அடைய வேண்டும் என்ற ஆவல் என் மனதில் அளவு கடந்து தோன்றியது.
ஆ மகாராஜாவே, தங்களின் பேராசையும் கர்வத்தையும் கண்ட அந்த தேவனாகிய பிதா தங்களை மட்டும் அல்லாமல் தங்களோடு சேர்ந்து நம் கூட்டத்தாரையே சபித்து தள்ளிவிட்டாரே மகாராஜாவே. ஐயோ, அது மட்டுமா? அப்போது பூமியையும் பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் அந்த தேவன் நீரினால் அழித்து விட்டார் மகாராஜாவே, அழித்து விட்டார்.
என் எண்ணங்கள் ஈடேறாமல் எனது மகிமையையும் அழித்து விட்டாரோ.
ஐயோ!
இணையற்ற அழகோடு பவனி வந்த என் எல்லையில்லா ஒளிவு முகம் இன்று பார்ப்பவர்கள் அஞ்சும் பயங்கர தோற்றம் உடையவனாகவும் இருளும் சூழ்ந்தவனாய் போனேனே. ஐயோ, அதை நினைத்தாலே வேதனை, வேதனை.
ஆ மகாராஜாவே, வான்மண்டலத்துக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன் என்றும் கடவுளுக்கு ஒப்பாவேன் என்று சொன்னீர்களே. ஆனால் இன்று நமது நிலையை நினைத்தாலே மிகவும் வேதனையிலும் வேதனையாய் இருக்கிறது மகாராஜாவே.
நமது அழகு போனதை தவிர என் சர்வ சக்திகளும் அழியாமல் அப்படியே தான் இருக்கிறது. இந்த முட்டாள் ஜனங்கள் நம்முடைய செயல்பாடுகளை மட்டும் விரும்பி ஏற்றுக்கொண்டு நம்மை மட்டும் வெறுத்து ஒதுக்குவதுதான் வேதனை, வேதனை. அதே சங்கரன், இந்த மக்கள் தங்களை புரிந்து கொள்ள முடியாமல் செய்து அவர்கள் மனக்கண்களை குருடாக்கி நம் வசம் இருக்க இன்னும் எவ்வளவு காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது.
ஆ மகாராஜாவே, இந்த மனிதர்கள் அந்த பிதாவின் பார்வையில் மிகவும் மதிப்பு நிறைந்தவர்களாகவும் கடவுளின் சாயலாகவும் படைக்கப்பட்டுள்ளார்கள் மகாராஜாவே. அது மட்டுமா, இந்த மனிதர்களே விலை மதிக்க முடியாத ஜீவ ஆத்மா ஒன்று இருக்கிறது. அந்த ஆத்மாவை கறைப்படுத்தி நம்மை போல் சபிக்கப்பட்டவர்களாக இந்த மானிட வர்க்கத்தையே உடனே மாற்றிவிட வேண்டும் மகாராஜாவே, உடனே மாற்றிவிட வேண்டும்.
இன்னும் இந்த மனிதர்களை படைத்த தேவனை பற்றி சிந்திக்க விடாமல் செய்து அவர்களை முட்டாள்களாக மாற்றி என்னை மட்டுமே தெய்வமாக ஆராதனை செய்யும்படி வைக்க வேண்டும்.
ஆமா மகாராஜாவே, தங்களின் திறமைக்கிணையாக இந்த பூலோகத்தில் எதுவுமே இல்லை மகாராஜாவே.
இன்னும் என்னையும் நம் கூட்டத்தாரையும் முறியடித்து மனிதனுக்கு அழியாத நித்திய வாழ்வை அளிக்க வந்த இந்த இயேசு எனும் ஜீவ ஒளி உலகிற்கு வந்ததை எண்ணும் போதுதான் என் மனம் கலக்கம் கொள்கிறது. ஐயோ ஐயோ ஐயோ!
மகாராஜாவே, தாங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏனென்றால் பொய்யான இன்பம், உண்மையில்லாத ஞானம் ஆகியவற்றை இந்த மனிதர்களையே நமது சங்கத்தார் அனைவரும் பரப்பிக்கொண்டே வருகிறார்கள் மகாராஜாவே. குறிப்பாக உலக மாயை ஏற்படுத்தி அற்ப சந்தோஷத்தை இந்த மனிதர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறோம் மகாராஜாவே. தங்களுடைய ஆசீர்வாதத்தால் இந்த குணங்களை எல்லாம் அந்த இயேசுவின் 12 சீடர் ஒருவனாக, அதுவும் முக்கியமான சீடனான யூதாசு கொடுத்து அவன் மூலம் நமக்கு இருந்த ஒரே எதிரியான அந்த இயேசுவை கொன்றது நான் தான் என்பதை மறந்து விட்டீர்களா மகாராஜாவே?
அடே சங்கனார்,
மகாராஜ்,
இன்று என் மனம் மகிழ்ச்சியால் துள்ளுகிறது.
ஆஹா ஆஹா.
என்னையும் நம் எண்ணங்களையும் முறியடித்த இந்த இயேசுவை நாம் கொன்றுவிட்டோம் அல்லவா?
ஆமா மகாராஜாவே.
இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நமது மற்ற தூதர்களும் அவர்கள் எவ்வாறு எனது நன்மைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் காண விரும்புகிறேன். அதனால் நமது சங்கத்தார் அனைவரையும் இங்கு உடனே வர சொல்.
அப்படியே செய்கிறேன் மகாராஜாவே.